இந்த பொங்கல் பண்டிகை நமக்கெல்லாம் உணர்த்துவது இயற்கையை மதித்தல், இயற்கையை நேசித்தல், கடவுள் வழிபாடு, உழவருக்கு நன்றி செய்தல், உழவருக்கு உதவிய கால்நடைகளுக்கு மதித்தல், அன்பு செலுத்துதல், உழவுக்கு உதவிய கருவிகளை வந்து கருவிகளுக்கும் வந்து மதிப்பளித்து பூஜை செய்தல், குடும்பத்தினருக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி, ஒற்றுமை உணர்வு, தங்களுடைய கலாச்சாரம், தங்களுடைய பண்பாடு, தமிழ் மண்ணினுடைய வீரம், அந்த புது பானையினுடைய அந்த பொங்கலினுடைய அந்த நறுமணம், வெல்லத்தின் கரும்பின் சுவை, வெல்லத்தினுடைய அந்த சுவை, எல்லாமே ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே சமயம் பேரண்ட்ஸ் வந்து இப்போ நிறைய வந்து மாடர்ன் ட்ரெஸ் என்ன தான் வியர் பண்ணினாலும் இந்த பொங்கல் அன்னைக்கு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸை வந்து உங்களோட குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்து நீங்களும் அவங்கள அழகு பார்த்து மகிழ்ச்சி அடையலாம். நிறைய குழந்தைங்க வந்து இப்போ ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வந்து போடுறதுக்கே வந்து வெக்கப்படுறாங்க. அது வந்து போடுறதுக்கு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்க. பட் எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிறவங்க அந்த பொங்கல் செலிப்ரேஷனுக்கு வந்து வேட்டி சட்டை, பட்டு பாவாடை சட்டை, தாவணி இந்த மாதிரிலாம் வந்து போட்டு வர சொல்கிறாங்க. ஸோ அதனால வந்து மகிழ்ச்சி, அதுக்காகவாவது அந்த ட்ரெஸ்ஸை வந்து கம்பல்சரி போடுறாங்க. என்னதான் மாடர்னாக உலகம் மாறிக்கிட்டே இருந்தாலும் அந்த தமிழ் மண்ணினுடைய கலாச்சார உடைகளுக்கு அப்படின்னு சொல்கிற தனி மரியாதை, மதிப்பு இருக்குது. ஸோ உங்கள் குழந்தைகளுக்கு நம்மளுடைய கலாச்சார உடைகளை அணிந்து மகிழுங்கள்.